பெண்மை ஒரு அழகான விஷயம். ஒருத்தவங்க என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க, பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு. அதுக்கு எனக்கு வந்து விடை கிடைக்க கொஞ்சம் நாளாச்சு, தேடிக்கிட்டு இருந்தேன், இப்போதான் கிடைச்சிருக்கு எனக்கு. நிறைய வீடுகளில் பெண் பிள்ளைகள் மட்டும் இருக்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா, இல்லை பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் இருக்க வீடுகள்லையுமே என்ன நடக்குதுன்னா, ஆண் பசங்களோட பெண் பிள்ளைகளுக்கு அதிகமான செல்லங்கள். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். அந்த செல்லங்கள் எது வரைக்கும் அப்படின்றதுக்காக ஒரு லிமிட் வச்சுக்கலாம். பட் இன்னும் ஒரு சில வீடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பிள்ளைய நான் பையனாட்ட வளர்க்குறேன் அப்படின்னு தோள் தட்டிட்டு சொல்கிற பேரண்ட்ஸுக்காகத்தான் அந்த வீடியோ மெயின். பையனை மாதிரி வளங்க, பையனாக வளர்க்காதீங்க. ரீசெண்ட்லியாக இப்போ ஒரு 2-3 வீடியோஸ் பார்த்தேன். அந்த பொண்ணுடைய ஒரிஜினல் வீடியோ ரொம்ப அழகாக சாரிலேயோ இல்லை ஒரு மாடர்ன் ட்ரெஸ்லேயோ ஒரு வீடியோ. அந்த வீடியோ அப்படியே இப்படி தடவிட்டு எடுத்து பார்த்தா, தம்பிள்ஸ் வச்சுக்கிட்டு இவ்வளோண்டு பனியன் போட்டுக்கிட்டு ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி, இந்த மண்டையில் முடி இல்லாமல் காதில் கடுக்கண மாட்டிக்கிட்டு, அதாவது புள்ளிங்கோ ஸ்டைல் பார்க்கும்போது அவ்வளோ எரிச்சல். ஒரு பெண்மை அப்படின்னாலே அந்த பெண்மை எதுக்காக உருவாக்கப்பட்டது? ஒரு ஆணின் திருமணம், அதுக்கப்புறம் குழந்தையின் பிறப்பு, அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட வளர்ப்புக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வம்சமே உருவாகிறது. அதெல்லாம் விட்டுப்புட்டு என் பிள்ளைய நான் தைரியமான ஆம்பளையாட்ட வளர்க்குறேன்னு சொல்லி ஆம்பளையாவே மாத்திடுறீங்கடா நீங்க. கடைசியில் அது பார்த்தா இன்னொரு பொண்ணோட சேர்ந்து சுத்திக்கிட்டோ இல்லை சம்மந்தம் இல்லாத ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு புள்ளிங்க வந்து வானவில் குரூப்னு சொல்லி சுத்திக்கிட்டு திரியிறாங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தயவு செய்து பெண்களுக்குரிய பெண்மையுடன் பொம்பளை பிள்ளைகளை வளர்த்துருங்க. பொம்பளை பிள்ளையை பெற்றவங்களுக்காண்டி நான் தனியாக சொல்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான். பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளாட்ட வளர்க்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ஆண் பிள்ளைகளாவே வளர விட்டுறாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நிறைய வீடியோக்கள் இப்போ நீங்கள் உள்ளே போய் பாருங்களேன், அந்த வீடியோக்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோக்களில் பெண்கள் ஃபுல்லாக என்னமோ சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, என்ன சிங்கப்பெண்ணு? சிங்கப்பெண்ணா இருந்தாலும் பொண்ணு பொண்ணு தானே. அந்த பாட்டை போட்டுட்டு என்னமோ பல்ட்டி அடிக்கிறது, எதை வேணாலும் நீங்க பண்ணலாம். பெண்மைனா பெண்மை தான். அதுக்காக நீங்க அடங்கி போங்கன்னுலாம் யாரும் சொல்லலை. உங்களை அடக்கி வைக்கவும் ஆள் கிடையாது இங்க. எல்லாம் ஆண்களுக்கு மீறின விஷயங்கள்லாம் பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்கு, நான் ஏத்துக்கிறேன். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆணா மாறிடாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். ஆம்பளை போடுற பேண்ட்டு சட்டை எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிங்க, ஓகே. ஆம்பளை மாதிரி செய்கிற எல்லா விஷயங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. அப்புறம் பெண்மைன்னு அதில் எங்கே இருக்கு? உங்களுக்காகவே இப்போ தனியாக ஒரு பாலினம் உருவாக்கணும் போல. அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. பெண்கள்னா எப்படி இருக்கணும்னு கேள்வி கேட்குறீங்கல்ல, அதே மாதிரி நான் சொல்றேன், பெண்கள்னா பெண்களாவே இருக்கணும்.
பாரதியார் சொன்ன மாதிரி அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதுக்கு, இந்த விஷயத்தை உடைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் பெண் சுதந்திரம். ஆனா இந்த பெண் சுதந்திரம்ன்ற பேர்ல இன்னைக்கு பண்ற நிறைய விஷயங்களை பெண்களே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இன்ஸ்டாகிராம்ல போனீங்கனாலும் சரி, யூடியூப்ல போனீங்கனாலும் சரி, பெண் சுதந்திரம் எது? பிளைட் ஓட்டுறாங்க, ஏவுகணை அனுப்புறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராக்கெட் சென்ட் பண்றாங்க, அதுக்கப்புறம் பைலட், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு பெண்கள் சாதிக்கிற விஷயங்கள். Lorry drivers, car drivers, auto drivers. சாதனை அப்படின்னா அதுதான் சாதனை. இவங்க என்ன பண்றாங்கன்னா அரைக்கால் டவுசர், ஒரு கையில்லாத முண்டா பனியன், அப்படின்னா வெறும் உள்ளாடை, அதோட போட்டு லைவ் போட்டுக்கிறது. கேட்டால் சிங்கப்பெண். அரைகுறை ட்ரெஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு லைவ் போடுறதுக்கு பேர் சிங்கப்பெண். அன்னைக்கு ஏதோ ஒன்றில் ஏற்கனவே ஒன்று அப்படித்தான் புருஷன் செத்து போயிட்டான்னு சொல்லி ஒரு பக்கம் ஆட்டம். இதில் இன்னொன்று ஒரு பையன் இந்த குடிச்சுப்புட்டு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான். அதாவது போதையில் போய் தான் ஆக்சிடென்ட் செத்து இருக்கான். என்னுடைய கணவர் வந்து இறந்தது வந்து எனக்கு துக்கம் தாழலை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஒரு கிரியேட் பண்றாங்க. எனக்கு சிரிப்பு வேற. ஏன்னா ஏற்கனவே ஒன்று உருவாக்கி விட்டாங்க, அதை அழிக்கிறதுக்கே வழி இல்லை, ஒன்னொன்னா உருவாக்கிட்டே இருக்குதேடா அப்படின்னு பார்த்தா இப்போ புதுசு புதுசாக உருவாகிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இவங்களே புருஷனை போட்டு தள்ளிட்டு வந்து உருவாகி இனிமேல் வருவாங்க போல. இந்த கள்ளச்சாராய பஞ்சாயத்து மாதிரி வரப்போகுது கடைசியில். அன்னைக்கு ஒரு காமெடி போட்டிருந்தாங்க பாத்தீங்களா, ஏப்பா ஏய் ஊர்ல இருக்கவங்க கள்ளச்சாராயத்தை குடிச்சு விட்டு 10 லட்ச ரூபா வாங்கி வீட்டுல கொடுத்துக்கிறியா, நீ என்னப்பா உயிரோட படுத்து கிடக்க, இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போப்பா அப்படின்ற மாதிரி நல்லா இருக்க புருஷனையும் சேர்த்து கொள்ள ஆரம்பிக்கிறாள் இன்னும் கொஞ்ச நாள்ல. ஏன்னா பணம் வசூல் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்த பண்ணிடுவாங்க. தயவு செய்து பெண் பிள்ளைகளை பெற்றிருந்தீங்கன்னா ஆண்களுக்கு உரிய அந்த தன்மையெல்லாம் சொல்லிக் கொடுங்க, வேணான்னு சொல்ல. கராத்தே, கும்பு எல்லாம் சொல்லிக் கொடுங்க, சிலம்பாட்டம் சொல்லிக் கொடுக்கறது பெருசு இல்லை. ட்ரெஸ்ஸிங் போடுறாங்களா பண்ணட்டும், ஆனா அதுக்கும் ஒரு அளவு வச்சுக்கோங்க. பெண்களுக்குரிய பெண்மை இருந்தா தான் அது பெண்மை. அந்த நளினம், அந்த வெக்கம் அதெல்லாம் இப்ப இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வீடியோ தான் போட்டு காமிக்கணும். அந்த வீடியோவை போட்டு காமிச்சா உடனே இப்படி இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பீங்க என்னைய தெரியாத மாதிரி. ஆனா இன்ஸ்டாகிராம்ல உள்ள போய் பாருங்க, ஏதாவது ஒரு பொண்ணுக்காவது பெண்மை நளினம்னு இருக்கான்னு பாருங்களேன். பசங்க கூட முழுசா போட்டுட்டு தான் உட்காந்து வீடியோ போடுறோம். இங்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தா இங்கிட்டும் இல்லை இங்கிட்டும் இல்லை, எல்லாத்தையும் திறந்து போட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல பெண்களுடைய பங்கு நிறைய இருக்கு. தயவு செய்து சொல்றேன், பெண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை வளர விடுங்க. சுதந்திரம் கொடுக்குறோன்ற பேர்ல ரொம்ப ஃப்ரீயா இருக்கட்டும்னு விட்டு சேராத இடம் சேர்ந்து கடைசியில அது வேற மாதிரி போய் முடிஞ்சிடும்.
கல்யாண வயசு வர்றதுக்கு முன்னாடியே அந்த கல்யாண வயசுக்கான தேவையான அதுகளுக்கு தேவையான விஷயங்களை சொல்லி கொடுத்து திருமணத்தை சரியான வயசுல பண்ணி வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து திருமணத்தை நோக்கி திருப்பி விட்டுருங்க. என் புள்ள படிக்க போறாப்பா, வேலைக்கு போறாப்பா, சரி பண்ணட்டும், படிக்கட்டும், வேலைக்கு போகட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், சேர்க்கையில கவனிங்க. சரி நம்ம பிள்ளை தானே சுத்திட்டு வரட்டும்பா, சந்தோஷமா இருக்கட்டும்பா, புருஷ வீட்டுக்கு போய் கஷ்டப்பட போகுது. புருஷ வீட்டுக்கு போன யாரும் இப்பெல்லாம் கஷ்டப்படல, புருஷங்க தான் கஷ்டப்படுறாங்க. வச்சு மேய்க்க முடியல. நீங்க வாட்டுக்கு வச்சுக்கிட்டு என் புள்ள சுதந்திரமா இருக்கணும்னு விட்டு போயிடுறீங்க. இங்க குத்தித உடையதனுக்கிட்டு இருக்காங்க. நீங்க நம்ம பார்க்குற நிறைய விஷயங்கள்ல பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள், கேள்விக்குறியான விஷயங்கள் நிறையா இருக்குது. இது எல்லாமே வெளில நடக்குது, வெளியே நடக்குது, வெளியே நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளை அசால்ட்டை விட்டுறாதீங்க. பெண் பிள்ளைகளை பெற்றவங்க பெண்மை அப்படின்னா என்னன்றதை கொஞ்சமாவது சொல்லிக் கொடுங்க. நீங்கள் அவுத்து விடுறது எவன் தலையிலாவது வந்து விழுந்து கேள்விக்குறி அவனுக்கு பெரிய இடி விழுந்த மாதிரி இருக்குது. அடங்க மாட்டேங்குதுங்க வீட்டில் பிள்ளையெல்லாம். கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட அப்படியே உட்காந்துக்கிறாங்க அவங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாசத்துல டைவர்ஸு, 6 மாசத்துல டைவர்ஸ். என்னன்னு தெரியுமா அதுக்கெல்லாம் காரணம்? இந்த பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கும்போது அவங்க கொடுக்குற சுதந்திரம் வந்து அளவுக்கு மீறி போனதுனால அதே சுதந்திரத்தை கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறமே எதிர்பார்க்குறாங்க பின்னுங்க. அந்த சுதந்திரம் கிடைக்கலன உடனே டைவர்ஸ். என்னடா அப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. பெண்மைக்கு எதிராக நான் பேசலை, பெண்களுக்கு எதிராகவும் நான் பேசலை. பெண்கள் ஆண்களா மாற நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக மட்டும்தான் நான் பேசுறேன். ஒரு சில இடங்கள்ல பெண் என்ன பண்ணியிருக்கா, திருமணமான பெண் தன்னுடைய குழந்தைய கண்ட்ரோல் பண்ண முடியல, அழுகையை நிப்பாட்ட முடியலன்னு சொல்லி தண்ணி தொட்டிக்குள்ள முக்கி கொன்றிருக்கா. அதுவும் நடந்திருக்கு. தன்னுடைய புருஷன் செல்போன் யூஸ் பண்ண விட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு தூங்கும்போது தலையில கள்ள தூக்கி போட்டு கொண்டிருக்கா, அதுவும் நடந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பெண்மையிலையுமே கொடூரமான குணம் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அந்த கொடூரமான குணம் எங்கேருந்து உருவாகுதுன்னா, ஆரம்பத்தில் பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கும் பொழுது அவங்க கொடுக்குற சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை அவங்க கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கும் போது அது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிற போது அந்த சுதந்திரத்தை எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா. அப்போ அது கிடைக்காத பட்சத்தில் அவங்க அதை வந்து என்னைய வாடா நீ கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் அவங்களுடைய ரியாக்ஷன் ஆகுது. ஸோ அந்த காலத்தில் எப்படி பெண்களை வளர்த்தாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வளங்கன்னு நான் சொல்லலை. பெண்களுக்கான சுதந்திரம் இருக்கட்டும், அந்த பெண் சுதந்திரம் எது வரைக்கும்ன்றதை சொல்லிக் கொடுங்க. பெண்கள்னா இப்படித்தான், இதுதான் பெண்மை அப்படின்ற விஷயத்த மட்டும் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா கூட கட்டிக்கிறவன் பொழைச்சிக்குவான். இல்லைன்னா கேள்விக்குறியோடய அவனுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் ஓடுது. எப்போ போகுது எப்போ வருது, கேள்வி கேட்டோம்னா அடிக்குதுன்றான் ஒவ்வொருத்தன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் கல்யாணம் முடிச்சான்.
மேட்ரிமோனியில் பதிஞ்சு தான் கல்யாணம் முடிச்சான். அவங்க அப்பா சொல்றாரு, தம்பி கல்யாணம் முடிச்சு 3 மாசம் தான் தம்பி ஆகுது, கட்டில் மேலே நின்றுக்கிட்டு என் பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்காப்பா அப்படின்னு. இல்லை கேட்க மனசு கஷ்டமா இருக்கும். ஒரு பொண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே மாதிரி தான் ஒரு ஆணுக்கும் இருக்கும். அந்த ஆணுக்கும் அதே மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்போட தான் அவன் திருமணமே முடிக்கிறான். அப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக ரெண்டு பேருக்குள்ள அந்த யூசவான வாழ்க்கை போகிறதுக்கு உள்ள ஏதாவது ஒரு காரணத்துக்காண்டி உடனே டைவர்ஸ் அப்படின்ற பட்சத்துல அது ஏதோ ஒரு சூழ்நிலை பாருங்களே, அந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவும் அது காரணமா இருப்பாங்க. அவங்க கொடுக்குற சுதந்திரத்தை அதே சுதந்திரத்தை இங்கேயும் வந்து எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு தான். ஏன்னா சுதந்திரம்ன்றது அங்கே வேற மாதிரி இருக்கும், இங்கே வேற மாதிரி இருக்கும். கணவனுக்கு கட்டுப்படணும்னு சொல்றது வந்து இதுக்காகன்னு அதை முதல்ல சொல்லிடுறேன் நான். இது சரி இது தப்பு அப்படின்றத பெரும்பாலான பெண்களை வந்து கவனிக்கிறதே கிடையாது. ஒரு பொண்ணுடைய பார்வையில எந்த அளவுக்கு நேக்கு இருக்குன்னு தெரியாது, ஆனால் ஒரு ஆணுடைய பார்வையில ஒரு சில நேக்குகள் இருக்கும். எப்படி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஏங்க இதை பண்ணாதீங்க, இதை செய்யாதீங்க, வேணாங்க அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லும்போது அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குதோ அதே மாதிரி தான், ஏய் பாப்பா அந்த பக்கம் போகாத, அந்த மாதிரி ஆட்களோட பேச்சு வச்சுக்காத, இதெல்லாம் செய்யாதடா, அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடாதடா, இப்படி சொல்லும் போது ஆண்கள் சொல்றதுலயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதை ஏத்துக்கிற அந்த ஒரு தன்மை இல்லை. என்னால் சுதந்திரமா இருக்க முடியல, புள்ள அழுதுகிட்டே இருக்குது, போனை நோண்ட முடியல, புருஷன் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன், சமைக்க சொல்றேன், சாப்பாடு போட சொல்றேன், துணி துவைக்க சொல்றேன், இதெல்லாம் ஒரு காரணமா வச்சு கடைசியில திருப்பி அம்மா வீட்டுக்கே போய் உட்காந்துக்குதுங்க, அப்பா வீட்டிலேயே போய் உட்காந்துக்குதுங்க. இதுக்கு எதுக்கு திருமணம் முடிக்கணும்? திருமணம் அப்படின்றதே வேற. ஜிம்முக்கு போய் பாடி ஃபில்டர் ஆகி என்ன பண்ண போறீங்க? பாடி ஃபில்டர் ஆகுங்க, வேணான்னு சொல்லல, அதை ஒரு சாதனையா செய்யுங்க, வேணான்னு சொல்லல. ஆனா காதுல கடுக்கனை மாட்டிக்கிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு சுத்தி போட்டு கடைசியில ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அங்கேயுமே நான் டவுசர் தான் போடுவேன் பனியன் தான் போடுவேன்னு சுத்தும் போது எவன் வச்சு வாழ முடியும்? அவனா அதே மாதிரி சுத்தி இருந்தானா சரி நீ கூட ஓடிக்கிட்டு இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. ஸோ பெண்களை வளர்க்கும் பொழுது பெண்மைனா என்னன்றதை சொல்லி கொடுத்து வளருங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க சாமிகளா, பேரண்ட்ஸுக்காக இந்த கடைசி விஷயம். சினி ஃபீல்டில் நீங்கள் பார்க்குற நிறைய விஷயங்கள் உண்மை கிடையாது. சினி ஃபீல்டை பார்த்து நிறைய பேர் என்னுடைய பிள்ளையும் அதே மாதிரி இருக்கணும், என்னுடைய பிள்ளையும் இந்த மாதிரி இருக்கணும், என்னுடைய பெண் பிள்ளையும் இந்த மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அதான் உண்மையிலே தவறான செயல். சினி ஃபீல்டில் பணம் இருக்குது, சரியா? பணத்தினால என்ன வேணாலும் செய்யணும்னு செஞ்சிருவாங்க அவங்க. உங்கள் பிள்ளைகளை அப்படி நீங்கள் வளர்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இது யாருக்கு புரியுதோ இல்லையோ, இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க பேரண்ட்ஸுக்கு நிறையா தெரியும். திருமணம் பண்ணி கொடுத்து அங்கே போய் இருக்க மாட்டாமல், கணவனுடைய கண்ட்ரோல், அவங்க அப்பா அம்மா சொல்கிற கண்ட்ரோலில் இருக்க முடியாமல், என்னுடைய சுதந்திரம் தான் எனக்கு முக்கியம், என்னுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்த பொண்ணுங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க விட்ட வாழ்க்கை கேள்விக்குறியான வாழ்க்கை. அவங்களுக்கு அடுத்து அந்த வாழ்க்கை கண்டினியூவாக கிடைக்குமான்னு தெரியாது. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைனா இதுதான் தெரிஞ்சு வாழ ஆரம்பிங்க. பெண்மை பெண்மையாகவும் ஆண்மை ஆண்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் இங்கே வாழ்க்கை வந்து சமமாக போகும். நீ சொல்லி நான் என்னடா கேட்கறது அப்படின்ற எண்ணம் வந்துருச்சுனாலே ஃபினிஷ்ட். நான் சொல்றதுல எவ்வளவு கருத்து இருக்குன்றத விவாகரத்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் விவாகரத்து ஏன்? மேக்சிமம் பாருங்களேன், விவாகரத்து ஆரம்பிக்கிறது லேடிஸ் இருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா என்னுடைய அப்பா என்னை இப்படி வளர்த்துருக்காரு, என்னுடைய அம்மா இப்படி வளர்த்துருக்காங்க. சரி வளர்க்குறாங்க, அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை. வளர்ச்சி எதை நோக்கி போகுதுன்னு தான் நான் கேட்குறேன். எப்போ பார்த்தாலும் டம்பிள்ஸை தூக்கிக்கிட்டு ஜிம்முக்குள்ளே போய்கிட்டு நாலு பசங்களோட பைக் எடுத்து ஊரை சுற்றிக்கிட்டு அரைக்கால் பனியனும் அரைக்கால் டவுசரும் போட்டுக்கிட்டு வீலிங் பண்ணிக்கிட்டு இந்த நாக்கை பாம்பு குட்டி நிற்கிற மாதிரி நீட்டிக்கிட்டு இந்த புள்ளிங்க ஸ்டைல் பாட்டு போட்டுக்கிட்டு, இவங்க எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே முடிச்சுக்குவீங்க, அவ்வளோதான். ஒரு பெண் உருவாகுது அப்படின்னா அந்த பெண்மை உருவாகும் பொழுது அதுக்கேற்ற ஆண்மையும் ஒன்று உருவாகும். காலத்தின் நியதி இது. இப்போல்லாம் ஜாதகம் பார்க்கறது கிடையாது, மண்டபம் பிடிக்கிறது கிடையாது. 4 நாள் பார்த்தா 5வது நாள் ஒருத்தனோட போயிட்டு சுற்றி விட்டு பிள்ளைய பெற்றுட்டு வந்து நிற்கிதுங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து எதுக்காக 18 வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணுது இப்போ. இதுக்கு பேசாம அப்போ இருந்த மாதிரியே பழைய மாதிரியே வாழ்க்கையில பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கலாமேன்ற எண்ணங்கள்லாம் வருது. குழந்தை திருமணம்னு சொல்லி தடை பண்ண நிறையா விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பவும் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வீட்டிலலாம் இப்போ ஒரு பொண்ணுலாம் 17 வயசு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் அவனை தான் பண்ணுவேன்னு சொல்லி சண்டை போட்டு 18 வயசுல கல்யாணத்தையே முடிச்சிருச்சு. கல்யாணத்தை முடிச்சு இப்போ பிள்ளைய பற்றி கையில் வச்சுக்கிட்டு தெரியுது. இதைத்தானே அந்த காலத்துலையும் செஞ்சாங்க. இதை வந்து இவங்களா செஞ்சால் தப்பு, அதுகளா செஞ்சுக்கிட்டா தப்பு இல்லை. அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. என்ன பண்ணி தொலைறது வாழ்க்கைன்னு சொல்லி நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ பெண்கள் எப்படி இருக்கணும்னா பெண்களாக இருங்க, வேற எதுவுமே வேணாம். வீரம் இருக்கட்டும், வெக்கம் இருக்கட்டும், ரோசம் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், பெண்மையும் இருக்கட்டும். இதுதான் என்னுடைய பதில். நீங்கள் நான் சொல்கிறதுல ஏதாவது தவறு இருக்கா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் ஒரு ரீல்ஸ் வீடியோஸ் பார்க்கும்போது பாருங்களேன், சிங்கப்பெண்ணே அப்படின்ற பாட்டுக்கு வந்து நிற்கிறதெல்லாம் பார்க்கும்போது நான் சொன்ன பதில் உங்களுக்கு ஞாபகம் வரும். பெண்கள் பெண்களாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். பெண்களுக்கு ஆண்களுக்குரிய தைரியம் இருக்கணும். ஆனால் ஆண்மையை முழுசாக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா